நமக்கு தெரியாது. தெரிஞ்சா கூகுள்ல அதை சர்ச் பண்ணலாம். அது நமக்கு தெரியாதப்ப என்ன பண்ண முடியும்? புத்தகம் வாசிப்பு மூலமாக மட்டும் என்னென்ன புதிய கண்டுபிடிப்புகள் வந்திருக்குது, அந்த நாட்டின் கற்பனை வளம் எப்படி இருக்குது, அந்த நாட்டின் சிந்தனை எப்படி போயிட்டு இருக்குது. அப்ப நம்ம அஹ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாமல், அம்மா அவருடைய தாயார் வந்து இளமை பருவத்துல இறந்துட்டாங்க. தந்தையாருடைய முழு முழுமையான காலம் ஃபுல்லா அவர் வந்து நாட்டு சுதந்திர போராட்டத்திலையும் அவருடைய சிறைச்சாலையிலுமே கழிச்சார். ஸோ ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு இந்திரா காந்தி அவருக்கு எழுத கடிதங்கள் எல்லாமே வாசிப்பு மட்டுமே அவங்களுக்கு கொடுங்க. உலகத்தை பறித்து த கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்ட் ஹிஸ்டரின்ற ஒரு புக் எழுதினார். லெட்டர்ஸ் டு his டாட்டர்னு ஒரு புக் இருக்கு. இந்த மாதிரி அவர் தன்னுடைய மகளுக்கு அவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கற்ற அனைத்து கல்வியையும் அவர் வந்து தன்னுடைய கடிதங்கள் மூலமாகவும் புத்தகங்கள் மூலமாகவே தன்னுடைய பெண்ணுக்கு அதை அறிமுகப்படுத்தினார். அஹ் சமீபத்து உதாரணமா நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள். அவரை விட நம்ம வந்து சிறந்த வெற்றியாளரை எங்க பார்க்க முடியும்? அவர் எப்படி வெற்றி இருக்கிறார்? இதை விட வெ- வெற்றியாளர்களை வேற எங்க தேட முடியும்? எல்லா துறையிலும் அவங்க சிறந்து பரிமளிச்சிருக்கிறாங்க. வாசிப்பு மட்டுமே. சோ வாசிப்பு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை. முதல்ல மாணவ செல்வங்களை நான் கேட்டுக்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கா அதை ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிச்ச காமிக் புத்தகங்கள், படக்கதைகள் வரும் இல்லையா, அதுல இருந்து ஆரம்பிங்க. அதுல இருந்து அப்படியே படிக்க படிக்க உங்களுக்கு முதல் இரண்டு பக்கம் படிக்கும் போது மட்டும்தான் ஒரு சோர்வு இருக்கும். மூன்றாவது பக்கத்து வந்து உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டும். அப்புறம் நிறைய அட்வென்ச்சர் ஸ்டோரிஸ் நிறைய இருக்கு.
இந்த புத்தக கண்காட்சி உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த அன்றைய ஆட்சியர், இன்றைய நிதித்துறையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் அவர்கள் மாமதுரையிலே புத்தக கண்காட்சியை நிச்சயமாக ஒரு சிறப்பான துவக்கத்தை ஆரம்பித்தார். அந்த ஆரம்பம் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இருபத்தி ஓராம் ஆண்டு அது அரசினுடைய நிகழ்வாக அரசு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடலத்தை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவிற்கு கல்வியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதனை நாடறிந்த உண்மை. இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருடைய நினைவாக இந்த தென் மாவட்டத்திலே சென்னை அண்ணா நூலகத்திற்கு பின்னால் கலைஞர் நூலகம் ஒரு மிகப்பெரிய அளவிலே கட்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதனை கண்டுகளித்தது மட்டுமல்ல, இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பூங்காக்களிலும் தெருவோரங்களிலும் படிப்பதற்கு லைட்டுகளிலும் வெளிச்சத்திலையும் படித்துக் கொண்ட மாணவ செல்வங்கள் இன்றைக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திலே தன்னுடைய அறிவு திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு மிகப்பெரிய நூலகத்தை தந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு நூலகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி படிப்படியாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தமிழகம் முழுவதும் ஒரு சிறிய நூலகத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார். இதற்கு காரணம் அறிவு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏழை எளிய மாணவர்கள் தன்னுடைய வசதிக்கு வசதிக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்காக நூலகத்திலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய நூலகத்திலே கூட தனக்கு தேவையான அறிவு திறமை வளர்ப்பதற்கு தேவையான நூலகங்களை அங்கே பெற்றுக்கொள்வதற்கு படித்துக் கொள்வதற்கு வசதியாக அதையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கே சொன்னார்கள், புத்தக திருவிழா என்பது நான் பார்த்த அளவிலே இந்த மூன்றாண்டுகளிலே மிக பிரம்மாண்டமாக இந்த ஆண்டு இந்த புத்தக திருவிழா பார்க்கிற போது, உள்ளே பார்க்கிற போது எங்கு சென்றாலும் புத்தகமாக அந்த காட்சியை கண்கொள்ளாக பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட திருவிழாவுடைய வாசகர்கள் பார்த்திருக்கிறீர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறீர்கள். ஏதோ குறை சொல்வதற்காக தன்னுடைய சுயநலத்துக்காக சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அறிவுத்திறமையை வளர்ப்பதற்கோ இது போன்ற புத்தக கண்காட்சியை மக்கள் பயன்பெற்றிருக்கோ யாரும் தடைபட முடியாது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் இரண்டாயிரம் மாணவ செல்வங்களை எங்களை அழைத்து வருவோம், அதற்காக மாவட்ட நிர்வாகமும் அதற்காக நம்முடைய ஆர்வலர்களும் முன்வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் வந்து கல்லூரியிலும் கல்லூரி மாணவர்களும் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் முழுமையாக தெரிந்து கொள்வதுதான் முக்கியம். அதற்கு பின்னால் தான் நம்மளை போன்றவர்கள் ஏதோ படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் படிப்பார்கள் என்றாலும் கூட, மதுரை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எட்டு என்றால் பதினாறு ஆண்டு காலம் இதை சிறப்பாக அந்த மாமதுரையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதை விட வேறு எது வேண்டும்? இன்றைக்கு கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு சிறப்பாக புத்தக கண்காட்சி, அதையும் மாநகராட்சியினுடைய ஆணையர் சொன்னார், நாற்பதாயிரம் சதுரடியிலே அதிலேயும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள் என்று மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஈடுபாடு? இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், வேலைப்பளு ஒரு வேலைப்பளு இல்லை. இன்றைக்கு நாளை மருத இரண்டு தானங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பொதுமக்களுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு அரசு மூலமாக நலத்திட்டங்கள் வழங்க இருக்கிறார்கள். அந்த பணியோடு சேர்த்து மக்கள் பணியோடும் சேர்த்து அன்றாடம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பிரச்சனையோடு இந்த புத்தக திருவிழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதனை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கு மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் என்ற முறையில் மட்டுமல்ல, மக்களில் ஒருவனாக இருந்து இந்த அரசு அணி பணியாற்றக்கூடிய வாய்ப்பு தந்திருக்கக்கூடியவர்கள் சார்பாக இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் அனைவருடைய சார்புகளை என் வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் குறுகிய காலத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதுவும் பதி ஆறாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி பத்து நாட்களுக்கு இதனுடைய புத்தக திருவிழாவை இன்றைக்கு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய வருடந்தோறும் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவை போல இந்த புத்தக கண்காட்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு நம்முடைய வாசகர்கள், அதை போல பொது ஆர்வலர்கள், நம்முடைய அப்பாஜி போன்ற அந்த நிறுவனத்தினுடைய பொது நிர்வாக இயக்குநர்கள் மற்றும் மற்ற புத்தகத்தினுடைய பதிப்பாளர்கள் எல்லோரும் முழு ஆதரவை தர வேண்டும். அதை போல பள்ளி மாணவர்களுக்கு இங்கே சொன்னார்கள், மூணு பதிப்பகங்கள் தானாக முன்வந்து உங்களுக்கு வேண்டிய புத்தகத்திலே ஐம்பது சதவீதம் தள்ளுபடி செய்து ஐம்பது சதவீதம் தந்தால் உங்களுக்கு அந்த புத்தகத்தை வழங்குகிறேன் என்று முதல் நுழைந்தவுடனேயே அந்த பதிப்பகம் எல்லோரையும் வரவேற்று அதையும் ஒரு சிறப்பான செய்தியை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டு மட்டுமல்ல ஒவ்வொரு மாதமும் கூட நாங்கள் நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடை உத்தங்குடியிலே கொரோனா காலத்திற்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் படித்த அந்த பள்ளி அரசு பள்ளியிலே தனியார் பள்ளியை மிஞ்சுகிற அளவிற்கு இந்த இரண்டு ஆண்டு காலத்திலே மூவாயிரத்தி எண்ணூறு பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தரமான கல்வியை தந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தரமான கல்வி என்பதற்கு உதாரணம் இந்த ஆண்டு தேர்ச்சியிலே தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, மதுரை மாவட்டத்திலே முதல் மூன்று இடத்தைகளையும் அரசு பள்ளி பெற்றிருக்கிறார் என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், இங்கே நம்முடைய ஆட்சியர் அவர்கள் சொன்னார்களே, புத்தகத்தை படித்து படித்து படிப்பதையும் காரணமாக அறிவு திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆணையர் பேசுகிற போது சொன்னார், புரட்டி பார்க்கும்போது அது புத்தகம் பேப்பராக இருக்கலாம், அதில் படித்துக் கொள்ளும் போது அது அறிவு களஞ்சியமாக வரும் என்பது அவர்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் மட்டுமல்ல, ஐஏஎஸ் அதிகாரிகளாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் சரி ஆணையரும் சரி, சாதாரண கிராமத்திலே பிறந்து கிராமத்திலே படித்து அறிவு திறமையினால் வளர்ந்து இன்றைக்கு ஒரு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்திற்கு ஆட்சியராகவோ மதுரை மாநகராட்சி ஆணையராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வசதி படைத்த சீமான் வீட்டு குழந்தைகள் அல்ல. சாதாரண கிராமத்தில் இருந்து படித்து புத்தகத்தை படித்து அந்த அறிவு திறமையை வளர்த்து இன்றைக்கு ஐஏஎஸ் ஆகியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த திறமை அது எல்லோருமே அந்த புத்தகத்திலே படிப்பதனால் வரக்கூடிய திறமையை ஒழிய ஏதோ சாதாரணமாக வருவது இல்லை. அதுக்கு பல்வேறு உதாரணமாக சொன்னார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் பல முறை இன்றைக்கு ஐந்து முறை ஆறு முறை ஏறத்தாழ பதிமூன்று முறை இந்த சட்டமன்றத்திலே படித்து வென்று பல்கலைக்கழகம் கல்லூரி செல்லாமலேயே டாக்டர் பட்டம் பெற்று தன்னுடைய புத்தகத்தின் படிப்பின் திறமையாக டாக்டர் பட்டம் பெற்று கலைஞர் அவர்கள் முதல்வராகவும் அதை போல மாண்பும் மரியாதைக்குரிய இந்த நாட்டினுடைய பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் எடுத்துக்காட்டு என்று சொன்னால் இது இந்த நேரத்திலே தகுந்த உதாரணத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை விட மிகையாகாது. என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய திறமை இன்றைக்கு பள்ளியே ஒரு காலத்திலே கல்லூரி படிப்பது என்பது மாநகராட்சியிலே நகராட்சியிலே மாநகர்களை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய வசதி படைத்த தனியார் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்துக் கொண்டவர்கள் இன்றைக்கு அரசு பள்ளியிலும் அரசு கல்லூரியிலும் படித்தவர்கள் பல பேர் இன்றைக்கு ஐஏஎஸ் ஆக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள், ஐபிஎஸ் ஆக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் கலைஞர் நூலகத்திலே படித்தவர்கள் கூட இப்போது ஐஏஎஸ் அதிகாரியாக பெற்றிருக்கிறார் குறுகிய காலத்திலே என்று சொன்னால் எந்த அளவிற்கு அறிவுத்திறமை வளர்த்துக் கொள்வதற்கு அதற்கான வசதி வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதனை நாமெல்லாம் அறிந்து கொள்ள, நீங்களெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு. இருந்தாலும் கூட இப்போது உங்களை பார்த்து உங்களை பார்த்து நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை பக்கபலமாக இருந்து உங்கள் திறமைக்கு ஊக்குவிப்பதற்கு நாங்களும் ஒரு ஊண்டுகோலாக இருப்பதிலே நாங்கள் பெருமையாக இருக்கிறோம். எனவே இந்த அற்புதமான இந்த புத்தக காட்சி, ஏன்னா நான் வந்து ஆறு மணிக்கு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு எனக்கு ஒரு அஞ்சு நிகழ்ச்சி இருக்குது. அது எங்களுடைய நிகழ்ச்சி கழக நிகழ்ச்சியாக இருந்தால் கூட ஆட்சியர் சார் சார் இது ஒரு பெரிய நிகழ்ச்சி, நீங்கள் இருந்து கட்டாயம் போகணுன்னாங்க. எங்களுடைய நிலைமை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் கழித்து இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு நலத்திட்டம் அரசு வழங்கினா கூட அதுக்கான ஏற்பாடுகளை பார்க்கணும்னா கூட இதை விட அது முக்கியம் இல்லை. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த புத்தக திருவிழா என்பது அறிவுபூர்வமான இருக்கிறது. அது எப்போ வேணும்னாலும் நாங்கள் பார்த்துக்கலாம். எங்களுக்கு போகிற நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு ரெண்டுமே, ஒன்று அரசியல், இன்னொன்று அரசு, ரெண்டையும் நாங்கள் சமமாக கொண்டு போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை விட ஒருபடி மேலாக உங்களுடைய அறிவு திறமையினால் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அறிவு செல்வங்களே, மாணவ செல்வங்களே, படித்து புத்தகங்களை படித்து நீங்கள் வருங்காலத்திலே இவர்களைப் போல மரியாதைக்குரிய நம்முடைய திருமதி யாரையும் உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை, மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை போல, அதை போல ஆணையர் சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டு சுயமாக நின்று நம்ம மெடிக்கல் காலேஜில் அவங்களாம் நார்த் இந்தியனை ஒரே ஒரு ஆள் பண்ணி எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இன்னைக்கு ஐஏஎஸ் படிச்சிருக்காங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மூணு பேர் ஒரு முன்னுதாரணம் நினச்சிங்க. முதல்ல துவக்கினவரும் அவரும் நாமக்கல்ல கிராமத்தில் படித்தவர் தான். நம்ம மாவட்ட ஆட்சியராக இருந்து இன்னைக்கு நிதித்துறை செயலாளராக இருக்க நம்முடைய செயலாளர் அர முதன்மை அரசு செயலாளர் உதயச்சேதனையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக பாடமாக வச்சு நீங்கள் படி.
நன்றி நன்றி. தொடர்ந்து நாளைய நிகழ்வுகள் பற்றிய அறிவிப்பு. நாளை மாலை ஆறு மணிக்கு வரவேற்புரை.
வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களே, முன்னிலை உரையாற்றிய மதுரை மாநகராட்சி மேயர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மதுரை மாநகராட்சி துணை மேயர் அவர்களே மற்றும் பப்பாசி பொருளாளர் அவர்களே, பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களே, தங்கள் அனைவருக்கும் இந்த புத்தக திருவிழா சிறப்பாக அமைய உள்ள ஒத்துழைப்பு நடும் அனைத்து துறை அலுவலர்களே, கல்வியாளர்களே, மாணவ செல்வங்களே, தங்கள் அனைவருக்கும் மாவட்டம் நிர்வாகத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றினை.
மீட்டிங்ல சொன்னார் அவர். என்ன ஆயிரம் ரூபாய்க்கு மேல அனுபவிச்சுட்டாங்க.
மூணு வருஷம் உள்கடன்ல போட்டாங்க.
மூணு வருஷம்
கோவிட் தொகையை கர கருணை தொகையை வாங்கிட்டாங்க. அது சரியா போச்சு, சரியா போச்சு.
அதுங்க கிட்டு மூணு வருஷம் நம்ம கொடுத்துருக்கோம். அது சரியா போச்சு, நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு எங்க ரெண்டு பேரையும் போட்டு இறுக்கி இருக்குன்னு இறுக்கிட்டாங்க.
Power bank.